Welcome to Rajasekar Real Estate. இப்போ நம்ம பார்க்குறக்க property பார்த்திங்கன்னா ஒரு அருமையான தார் ரோட் ஃபேஸில் எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான property. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா two thousand two twenty two என்ன ரேட் இருக்குமோ அந்த ரேட்டில் ஒரு பூமி கிடச்சிருக்கு. கேட்குறக்கே எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் இந்த ப்ராப்பர்ட்டியை பதிவு பண்ணுறதுனால. இந்த property பற்றி நம்ம சொல்ல போகிறோம் பாருங்கள். அட்டகாசமான ரோட் ஃபேஸில் இருக்கக்கூடிய property. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது ஒரு பஸ் ரூட்டில் இருக்கக்கூடிய property. இந்த property அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் Pollachi. பொள்ளாச்சியிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ட்ராவல் டைமில் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். அப்படின்னு சொல்கிறப்பவே நிறைய பேர் இந்த இடம் எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கலான்னு பார்ப்பீங்க. ரொம்ப ஈஸியான விஷயம். இதில் ஃபோன் நம்பரில் இருக்க கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு விஷயத்தை சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்படும். இந்த அற்புதமான property வந்து ஒரு சின்ன கண்டிஷன், ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? எப்பவுமே நம்ம சேனலில் போடக்கூடிய property எப்பவுமே வாங்குறவங்களுக்கு சாதகமாக எவ்வளோ விலை கம்மியாக இருக்குமோ அதான் ஃபோக்கஸ் பண்ணுறோம் எல்லாத்துக்குமே தெரியும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த property மூலிமா வெளிப்படுத்துகிறோம். பாருங்கள், இங்கேருந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாமே ரோட் ஃபேஸில் சுற்றி ஃபென்சிங் போட்டு பக்காவாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு தென்னை மரங்கள் இருக்குது, ரெண்டு மூணு பல வகை மரங்கள் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, ரெண்டு போர்வெல் இருக்குது, இலவச மின்சாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை கடைசியில் சொல்கிறேன், கேளுங்க. அட்டகாசமான இந்த property வந்து கையில் பணம் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு property. பாருங்கள், இது வந்து பஸ் ரூட்டில் இருக்கக்கூடிய property. இதோட ரோடு விற்று பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது உங்களுக்கு முப்பது அடி இருக்கக்கூடிய ரோடுங்க. இப்போ வந்து தெரியும் இல்லைங்களா, வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு ஒரு இருபது அடி பதினஞ்சு அடி ரோடு தான் போடுவாங்க. ஆனால் ரோடு அகலம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான அகலம். இதில் வந்து வாய்க்கால் தண்ணியும் அந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குங்க. நல்லா அருமையான ஒரு property. தயவு செஞ்சு கஷ்டப்பட்டு வெளிநாட்டிலே வெளியூர்லேயே சம்பாதிக்கிறவங்க இந்த மாதிரி property வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஒரு property தான் நான் சொல்ல முடியும். இது வந்து வேறு யாராவது கையில் கிடச்சிது அப்படின்னா உடனே வந்து இதை வந்து ரொம்ப அதிக ரேட்டுக்கு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்.
ஆகவே வேணும்னு நினச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் உடனடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எட்டு ஏக்கர் வாங்கக்கூடியவர்கள், பொதுவாக பொள்ளாச்சினால் எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கோயம்புத்தூர்லேருந்து கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து பொள்ளாச்சிக்குள்ளே என்ன மார்க்கெட் ரேட் போயிட்டுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதே பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அப்படின்னு பார்த்தாலே குறைஞ்ச விலை, அந்த காலத்தில் இருந்த விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து இப்போ வந்து ஒன்றே கால் கோடி ரூபா, இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடுது. அதே மாதிரி காலி இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஐம்பது ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே கிடையாதுங்க. ஆனால் நம்ம இந்த தோப்போடவே கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தானேங்க. அட்டகாசமான இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு சௌகரியம். ஒரு பூமி வாங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு தடம் இருக்குதா அப்படின்னு தான் எல்லோரும் கேட்பீங்க. தடம் எத்தனை அடி தடம் இருக்குது, அடுத்த பூமிக்குள்ளே போகுமா இல்லை டைரெக்டாக பூமிக்கு இருக்குமா அப்படின்னு பார்ப்பீங்க. இந்த பூமியில் ஒரு எட்நூறு டு தொள்ளாயிரம் அடி ரோட் ஃபேஸ் இருக்குது. அதுபோக பூமி வந்து நல்ல ஸ்கொயராக இருக்குங்க. சில வாஸ்துகள் சில இடத்துல வாஸ்துகள் சில மாறி இருக்கலாம், சரிங்களா. ஆனால் பூமி வந்து நல்லா செம்மண் பூமி, நல்லா அருமையான பூமிங்க. ஆனால் மரங்கள் பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா மினிமம் பதினஞ்சு வயசுக்குள்ளே அளவான மரங்கள் இருக்குது. நல்லா அளவான சைஸ் மரங்கள், சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இந்த பூமியை நீங்கள் அருமையாக எடுத்துங்க, இடக்கண்ணுகள் போட்டு இன்னும் ஏதாவது ஏதாவது பல வகைகள் வச்சுட்டிங்கன்னா சூப்பரான உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ரிட்டர்ன் கிடைக்குங்க. அட்டகாசமான பூமி. தோட்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோட்டம் வாங்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ இந்த ரேட்டில் வாங்கினீங்க அப்படின்னா அடுத்த மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் விற்கிற ரேட்டை வேறு ரேட்டுக்கு விற்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த ப்ரா விலை இருந்த ரேட்டுன்னு சொல்லிட்டேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதனால் நீங்கள் உடனே வாங்கி கொஞ்சம் டெவலப் பண்ணி விற்றீங்கனாலே ஒரு ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் கிடைக்குங்க. விற்கிற வீடை சொந்தமாக வச்சு விவசாயம் பண்ணி அதன் மூலிமா ஒரு நாலு பேர்த்துக்கு தேவையான பொருள்கள் கொடுத்தாலே அதில் அதே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம கொடுக்கணுங்கிற நம்ம எய்மில் இருக்கோம். யார் வாங்குறாங்க நம்ம சொல்ல முடியாதுங்க. வாங்கி விற்கிறவங்க வாங்கலாம், இல்லை சொந்தத்துக்கு வாங்குறவங்க இருக்காங்க. சொந்தத்துக்கு வாங்கினீங்கன்னா இதை விட பெரிய ஒரு விஷயம் இருக்காது. ஏன்னா அவ்வளோ விலை கம்மியாக இருக்குது. நீங்கள் எல்லாமே நிறைய நண்பர்கள் அங்கே ஏரியா தெரிஞ்சவங்க நிறைய நெட்டில், வெப்சைட்டில், ஃபேஸ்புக்கில் இருக்க நம்பர்லாம் கூப்பிட்டு பாருங்க. யாருமே இந்த ரேட்டில் கொடுக்க முடியாத விலையாக இருக்குங்க. உடனே கேட்பாங்க, நம்மளால் ஏதாவது லீகல் இஷ்யூஸ் இருக்குமா, டாக்குமெண்ட் ஏதாவது பிரச்சனை இருக்குமா, மக்கள் எப்போயுமே அப்படி ஒரு கேள்வி வைப்பீங்க. அதுக்கு தான் ஒரே பதில் சொல்கிறோம், எல்லாமே பாருங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது டோக்கன் கொடுத்து பேப்பர்லலாம் வாங்கி பார்த்து ரெஜிஸ்ட்ரே கிளியராக இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் கிரையம் பண்ணணும். அது ஒன்றே ஒன்று தான். உடனடி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஒன்றும் நீங்கள் கண்டிஷன்ஸே இல்லைங்க. பக்கா டாக்குமெண்ட்டுங்க, எல்லா சௌகரியங்களும் இருக்குங்க. இதில் எந்த எதுவுமே நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் அருமையான பூமி. வெறுங்காடுன்னு நினச்சிக்கோங்க. வெறுங்காடு வந்து ரோட்டு மேலே இந்த மாதிரி கிடச்சதுன்னா என்ன ரேட்டு கிடைக்கும், அவ்வளோதான். இதில் தண்ணி ரெண்டு போர்வெல் இருக்குது, இலவச மின்சாரங்கள் இருக்குங்க, வீடு இருக்குது, எல்லா சௌகரியங்களும் இருக்குது. ஆகவே மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லா நண்பரும் நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோட மதிப்பு குறைஞ்சது உங்களுக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா என்னோட மதிப்பு வந்து ஒன்றே முக்கால் கோடி ரூபா லாபங்க. இந்த பூமியை வாங்கினீங்க அப்படின்னா கரண்ட் மார்க்கெட்டுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ரெண்டு கோடி ரூபாயே உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த ரேட் இருக்குது, ஆனைகட்டி அட்டப்பாடிக்குள்ளேயும் ரேட் இருக்குது, காரமடையில் ரேட் இருக்குது, annur இல் ரேட் இருக்குது, Pollachi எல்லா இடத்துலையும் ரேட் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே பூமி பாருங்கள், இது விலை கம்மியாக இருக்குது. இதை கம்பேரிசன் பார்க்குறப்ப நீங்கள் எந்த ஏரியாலையும் இந்த மாதிரி பூமி வாங்க முடியாதுங்க. இந்த பூமி சும்மா நீங்கள் ரோட்டு மேலே இருக்குது, சும்மா கேட்டை புழுத்து பூட்டி வச்சுட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாங்குற ரேட்டை விட ரெண்டு மடங்கான ரேட்டு உங்களுக்கு கிடைக்குங்கிறது எந்த வித மாற்றமும் கிடையாதுங்க. இதுதான் முதலீடு. அருமையான ஒரு முதலீடு அப்படின்னா ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு என்றைக்குமே நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகள் இருக்குது, நல்ல ஒரு க்ரோத் கிடைக்குங்க. ஆகவே நான் பேசக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் சீரியஸாக எடுங்க. ஃபண்ட்ஸ் இருந்ததுன்னா உடனடியாக எங்களுக்கு கூப்பிடுங்க. லாங் டைம் எடுக்கிறவங்க தயவு செஞ்சு வீடியோ மாத்திரம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்து மனசு விட்டுருவாங்க, ஐயோ நம்மளுக்கு கிடைக்கலையேங்கிற மனசு விட்டுறக்கூடாது. தயவு செஞ்சு ஷார்ட் அண்ட் டைமில் எங்கிட்ட ஃபண்ட்ஸ் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க உடனடியாக ஒரு நாலு கோடி நாலேகால் கோடி வச்சுருந்தீங்க அப்படின்னா கூப்பிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப லாங் டைம் எடுக்கிறவங்க வந்து பார்த்துட்டு இதே மாதிரி சொல்ல வேண்டாங்க. வேறு எந்த சேனல்லையும் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி விலை கம்மியாக வராது, நம்ம சேனல் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஆகவே தயவு செஞ்சு ஃபண்டு கையில் இருக்கிறவங்க அதே மாதிரி அடுத்த மாதம் சொத்து விற்று வரும், பாகம் வரும் அப்படின்னு அப்படியெல்லாம் சொல்லவே வேண்டாங்க. கையில் இருக்குது அப்படிங்கிற மட்டும் உடனே வாங்க, உடனே நீங்கள் ப்ராப்பர்ட்டி எடுங்க, சந்தோஷமாக நீங்கள் போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரியலி ஒர்த்துள்ள ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், வெறுங்காடே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு வசதிகளோடு இருக்குங்க. பூமியும் நல்லா ஸ்கொயராக இருக்குது, தேவையான வசதிகள் இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு கீழே நம்ம உடச்சி நம்ம தாராளமாக வாங்கலாங்க. இதோட ரியல் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குங்க. யோசிச்சு பாருங்கள். இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சொன்ன ரேட் ஞாபகம் இருக்குங்களா? அன்றைக்கெல்லாம் இதான் மார்க்கெட். நம்மகிட்ட வரதே பார்த்தீங்கன்னா இது அதிர்ஷ்டவசமாக வரும். யாருக்கு அதிர்ஷ்டம் சொல்ல முடியாது. உடனடியாக நீங்கள் பண்ணுறவங்க தாராளமாக எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்பது ஏக்கர் பக்கம் இருக்குது. ஒரு ஏக்கர் விலை நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்டுங்க. நம்ம மக்களுக்கு சொன்னோம்னா உடனே கம்மியாக கிடைக்குமான்னு கேட்பீங்க. அப்போ அவங்களெல்லாம் ஒரு டூர் அனுப்புனா போதும், Pollachi இதெல்லாம் சுற்றி பாட்டுவாங்க, எங்கேயாவது இந்த ரேட் கிடைக்குதான்னு அனுப்பிடணும். ஆகவே நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு சீரியஸாக எடுங்க. வீடியோ தொடர்ந்து பார்த்துருக்க நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம எவ்வளோ சின்சியராக ஒருத்தருக்கு ப்ராப்பர்ட்டி போய் சேரணும், ரிஸ்க் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கையில் இந்த அளவுக்கு ஃபண்ட் இருக்கிறவங்க ஓடி வாங்க, தாராளமாக நாளைக்கே நீங்கள் அட்வான்ஸோடு வந்தாலும் கூட ப்ராப்பர்ட்டி பார்த்து எடுத்து சந்தோஷமாக நீங்கள் போகலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபா பக்கம் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இதை பற்றி எங்கள் டீட்டெயில்ஸ் வேணும்னா உடனடியாக தொடர்புக்கு வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதே சமயத்தில் எங்களோட இன்ஃபர்மேஷன் கிளியராக வேணும் அப்படின்னா பெய்டு கஸ்டமர் செக்ஷன் வச்சுருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிட்டீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். பார்த்து உடனடியாக நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. உங்களோட ரெக்யர்மெண்ட்டை எங்களுக்கு பாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துருப்போம். பார்த்துட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டி அடுத்தடுத்து வரப்போகுது, பார்த்துட்டே இருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பணம் இருக்கிறவங்க வந்து வாங்கிக்கிங்க, இல்லாதவங்க ரெடியாக வைங்க. அடுத்தடுத்த ப்ராப்பர்ட்டி நம்ம குழந்தைகளுக்காக வாங்க தயாராக இருப்போம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா, வெறுங்காடு அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போகக்கூடிய பூமி இருக்குது. பட் நம்ம சொல்லக்கூடிய ரொம்ப சீப்பாக சொல்கிறோம். தயவு செஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ திருப்பி கேட்டுட்டு ஃபண்டு இருக்கிறவங்க நாலே கால் கோடிக்கு பக்கம் இருந்தது அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். இதை பற்றி மேலும் விளக்கங்கள் வேணால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுக்கப்படும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.